அப்படி இடிச்செல்லாம் கிடையாது.
ஐயாவுக்கு வணக்கம். இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, என் பேர் ராமமூர்த்தி, திருவல்லிக்கேணியிலிருந்து வந்துட்டு இருக்கேன். ஐயாவோட ஸ்பீச் வந்து கேசட்ல கேட்டிருந்தா ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அதனால ஐயாவிட்ட கலந்துக்கணும்னு ஒரு கட்டாயத்து பேர்ல என்னுடைய வேலைகளை ஒதுக்கிட்டு வந்திருக்கிறேன். ஐயா, நம்ம எல்லாரையும் படைச்சிருந்து ஒரே கடவுள் தான். உங்களை படைச்சதும் என்ன படைச்சதும் ஒரே கடவுள் தான். ஒரே கடவுள் தான் உங்களையும் என்னையும் படைச்சாரு. அப்படி இருக்க காலகட்டத்துல வந்து இந்த மதவாதிகள், அது எந்த மதவாதி, இந்து மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இல்ல இஸ்லாம் மதமா இருக்கட்டும், எல்லாரும் அவங்க அவங்க கடவுளை மட்டும்தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு இப்ப நீங்க இஸ்லாம் மதத்துல அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறோன்றாங்க, கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுவை மட்டும் வணங்கணுன்றாங்க, அப்புறம் இந்து மதம் வந்து அதுல நிறைய பிரிவுகள் இருக்கும்போது கிருஷ்ணர், ராமர், முருகர் எத்தனையோ பல இதை வணங்கணும்னு சொல்றாங்க. ஆனா நம்மளை படைச்சது என்னமோ ஒரே ஒரு கடவுள் தான். அதாவது இதுல என்ன வேறுபாடுங்கிறது ஒரு கேள்வி. அடுத்தது என்னன்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களை உங்க மகன் அப்பான்னு சொல்றான், உங்க மனைவி வீட்டுக்காரர் ஹஸ்பண்ட் சொல்றார், உங்க அம்மா வந்து மகனேன்னு சொல்றாங்க, உங்க பேரன் வந்து என் தாத்தான்னு சொல்றார். அதாவது ஒரு மனிதன் கொஞ்ச காலம் வாழ்ந்து செத்து போற ஒரு மனுஷனுக்கு இத்தனை பேர்கள் இருக்கு. இப்போ இங்க வரும்போது உங்களை ஒரு நாங்க சகோதரனா பாக்குறோம். எங்களை எங்களை வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆன்மீகவாதியா, ஒரு அறிவு புடுற ஆளா நாங்க உங்களை பாக்குறோம். அப்ப நாங்க இப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு இடத்துல தகப்பன் என்றோ, ஒரு இடத்துல புருஷன் என்றோ, ஒரு இடத்துல வந்து பேரன் என்றோ, இப்படி பல பேர்கள் செத்து போகக்கூடிய ஒரு மனிதனுக்கு இத்தனை பேர் இருக்கும் போது இந்த உலகத்துல கோடான கோடி ஜீவராசிகளை படைச்ச இந்த கடவுளுக்கு எத்தனை பேரை வச்சு நம்ம கூப்பிடணும்? எத்தனை பார்வையில நம்ம அவனை பார்க்க வேண்டியது இருக்கு. சாதாரண சாகுற ஒரு மனிதனுக்கே இத்தனை பேர்களும் இத்தனை இருக்கும் இருக்கும்போது இந்த உலகத்துல உள்ள அத்தனை கோடான கோடி ஜீவராசிகளை படைச்சு கோடான கோடி மனிதர்களை படைச்ச இந்த கடவுளை எத்தனை பேர்ல கூப்பிட்டா என்ன குறைபாடு ஆயிர போகுது? கடவுளை ஒரு சின்ன மதத்துக்குள்ள மட்டும் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. அது இந்து மதமா இருக்கட்டும், இல்ல இஸ்லாம் மதமா இருக்கட்டும், கடவுளை வந்து ஒரு சின்ன மதத்துக்குள்ள கொண்டு வரணும்னு ஏன் நினைக்கிறீங்கிறது ஒரு கேள்வி.
அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ரொம்ப அற்புதமான கேள்வி. இப்ப இறைவன் வந்து ஒரு இறைவன் தான் நம்மளை எல்லாம் படைச்சிருக்கிறார். ஏன்னா ஒரு சூரியன் இருக்கு, அந்த சூரியனை யார் படைச்சார்? அவர் தான் இறைவன். ஒரு பூமியில நம்ம வாழ்றோம், அதை யார் படைச்சார்? அவர் தான் இறைவன். ஒரு கடல் இருக்கு, இந்த கடலை யார் படைச்சார்? அவர் தான் இறைவன். சந்திரனை யார் படைச்சார்? அவர் தான் இறைவன். நம்மளை எல்லாம் யார் படைச்சாரோ அவர் தான் இறைவன் சொல்லும் பொழுது ஒவ்வொரு மதத்தவர் என்ன பண்றாங்கன்னா தங்கள் தங்கள் மதத்து கடவுள் தான் வழிபடணும்னு சொல்றாங்களே, அது எல்லா மதத்திலும் இருக்குது, அது என்ன நியாயம்ங்கிறது ஒரு அழகான கேள்விதான். அதோட வந்து மனுஷனுக்கே வந்து பலவிதமான ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது கடவுளுக்கு பல பேர் இருந்தா என்ன அப்படிங்கிற பேர் தான் மாறி இருக்கே தவிர கடவுள் ஒண்ணும் மாறல அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு முதல்ல அதுதான் நம்ம சொல்ல முடியும். மற்றவங்களை பத்தி நம்ம அவங்கவுங்க தான் சொல்லணும். அதை இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாங்கிறது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு பேருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து பராமரித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஏக இறைவன் என்ற கருத்தை தரக்கூடிய அரபு சொல் அது, அவ்வளவுதான். இந்த அரபு சொல்லை நீங்கள் சொல்லாம அது ஒரு ஆளுக்கு பேரு இல்லை, அந்த ஏக ஒரு ஒரு இறைவன்கிற அந்த தத்துவத்துக்கு தான் பேரு அல்லாங்கிறது. இதுக்கு ஈக்குவலான சொல்லு உங்களுக்கு தமிழ்ல இருந்தால் அதை நீங்க பயன்படுத்தலாம், அதுல குற்றம் கிடையாது. இஸ்லாத்துல அல்லாஹ் என்று தான் சொல்லணுங்களா அவசியம் கிடையாது. கடவுளே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு நான் கேட்கலாம், இறைவா எனக்கு அருள் புரிய நாங்க பிரார்த்தனை செய்யறோம், இறைவனே கடவுளேன்னு சொல்லி, அதுதான் முக்கியமே தவிர பேர் முக்கியமாக நாங்கள் கருதவில்லை. இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் என்பது அரபு சொல்லுதான். ஆனால் இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா எல்லா மொழிகளிலும் இறை தூதரை அனுப்பி இருக்கிறோம்னு சொல்லுது. அப்ப எல்லா மொழிகளிலும் இறை தூதர் வந்தா எல்லாரும் அல்லாஹ்னு சொல்லிருப்பாங்க. அல்லாங்கிற அரபு மொழி. தமிழ்நாட்டுக்கு வந்த இறை தூதர் வந்து கடவுளை குறிக்கக்கூடிய தமிழ் சொல்லை தான் சொல்லி கொடுத்திருப்பார். வடநாட்டுக்கு போன இறை தூதர் வந்து கடவுளை குறிக்கிற வடமொழி சொல்லத்தான் சொல்லிட்டு போயிருப்பார். நபிகள் நாயகத்துக்கு தாய்மொழி அரபியா இருந்ததுனால அரபு மொழியில் ஒரு இறைவனை குறிக்கிறதுக்கு என்ன வார்த்தையோ அந்த வார்த்தையை கொண்டு கடவுளை என்னஞ்சாங்க அறிமுகப்படுத்தினாங்க. இப்ப நாங்க எங்களுக்கு வந்து கடவுள் என்று சொல்வதோ தெய்வம் என்று சொல்வதோ இறைவன் என்று சொல்வதோ எங்கள் மார்க்கப்படி தப்பு கிடையாது. சொல்லலாம். அல்லாஹ் அல்லான்னு ஒரு ஆளுக்கு பேரு நினைக்கிறீங்க, இல்ல. இறைவன் சொன்னால் அவன் தான். அதான் அல்லாங்கிறது ஆளுடைய பேரு இல்ல, அது ஒரு தன்மை. ஏக இறைவன் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கிறவன் என்ற கருத்து தரக்கூடிய ஒரு சொல்லே தவிர அது வந்து அந்த சொல்லை கொண்டுதான் அவனை அழைக்கணும்னு கிடையாது. ஐயா சொன்னாங்களா இல்லையா, ஒரு இறைவனுக்கு நிறைய பேர் இருக்கலாம் என்று. அதை இஸ்லாமே எங்களுக்கு சொல்லுது. எப்படி சொல்லுது? ஐயம்மா ததுவு பலகுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, நீங்கள் எப்படி அழைத்தாலும் அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றன. இறைவனுக்கு ஒரு பேர் இல்லை, நிறைய பேர் இருக்கிறது என்று திருக்குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. அல்லாஹ் என்று நாங்கள் அவனை சொல்லலாம். அளவற்ற அருளாளன் ரஹ்மான் என்று சொல்லுவோம், அரபுல சொல்லுவாங்க. அளவற்ற அருளாளன் என்று நாங்கள் சொல்லலாம். நிகரற்ற அன்புடையவனே என்று சொல்லலாம். அனைத்துக்கும் அதிபதியே என்று நாங்கள் சொல்லலாம். அனைத்தையும் அடக்கி ஆள்பவனே என்று நாங்கள் சொல்லலாம். அப்ப அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு எந்த சட்டமும் கிடையாது. அல்லாஹ் என்று சொல்லலாம், ரஹ்மான் என்று சொல்லலாம், ரஹீம் என்று சொல்லலாம், ஜப்பார் என்று சொல்லலாம், வஹாப் என்று எல்லாம் அல்லாஹ்வுடைய பேர் தான், அல்லாஹ்வுக்குரிய பெயர்கள் தான். அது அரபுலையும் சொல்லலாம், நீங்கள் தமிழ்லையும் சொல்லலாம், அதெல்லாம் குற்றம் கிடையாது. அடக்க அடக்க சொல்லி இஸ்லாம் சொல்லவே இல்லை. என்ன ஒரு விவகாரம் வருதுன்னு கேட்டா, நம்ம தமிழ் மொழியில தெய்வம் என்ற சொல், கடவுள் என்ற சொல், இறைவன் என்ற சொல் அகராதியில் அழகான அர்த்தம் கொண்டு இருந்தாலும் அந்த சொல்லுடைய அந்த தூய்மையை நம்முடைய நடவடிக்கைகளால் நாம கெடுத்திருக்கிறோம். மொழி அழகாக இருக்கிறது, என்ன கெடுத்துட்டோம்? ஒவ்வொரு மனிதனும் ஒரு அரசியல் கட்சியில நீங்க மெம்பரா இருக்குன்னு வைங்களேன், உங்க கட்சி தலைவரை நீங்க தெய்வங்கிறீங்க.
தெய்வமே வருகங்கிறீங்க. அப்ப தெய்வங்கிற வார்த்தை யாருக்கு சொல்லணும் என்பதை மறந்துவிட்டு தெய்வம் என்று மனுஷனையும் சொல்லலாம் ஆக்கிரும் பொழுது அப்ப பத்தோட பதினொன்னு அவர் ஆயிடுவார் என்று பயந்து கொண்டு சில சொற்களை நாங்கள் தவிர்ப்போம். அது மாதிரி மன்னர்களை இறைவன் சொன்னாங்க. அந்த காலத்து புலவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காசு வாங்குறதுக்காக வேண்டி மன்னர்களை புகழும் பொழுது மன்னர்னு புகழ்ந்துட்டு போ, வள்ளல்னு புகழ்ந்துட்டு போ, அதிகாரின்னு புகழ்ந்துட்டு போ, கடவுள்னு புகழ்றது அதுக்காக வேண்டி புகழ்ந்தாங்க. கடவுளை அது மாதிரிலாம் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா பொண்டாட்டி புருஷனை தெய்வம்னு சொல்ற அளவுக்கு சொல்லி சொன்னாங்க. பொண்டாட்டி வந்து புருஷனை வந்து என்ன செய்யணும், தொழணும், வணங்கணும், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழைன்னு வள்ளுவரே சொன்னார். தெய்வத்தை தொழாட்டாலும் புருஷனை தொழுவு, புருஷனை வணங்கு, புருஷனை கும்பிடு, புருஷனை கும்பிட்டா மழை பெஞ்சிடும், மழை பெய்யும்னா அப்படிலாம் சொன்னாங்க. அப்ப இந்த கடவுளை குறிக்கக்கூடிய அந்த சொல்லை நம்ம பலருக்கும் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் மறுபடியும் அதை கடவுளுக்கு பயன்படுத்தினா நல்லா இருக்குமா? பத்தோட பதினொன்னா போயிருமே. அந்த மாதிரி பயப்படுகிற கட்டத்தில் நம்ம அல்லான்னு பயன்படுத்திக்கிறோம். இல்லையா அந்த சொல்லு தூய்மையோட பாதுகாக்கப்பட்டிருக்குதா? இங்கிலீஷ்ல காடுன்னு தான் சொல்றான். காடுன்னு மனுஷனை சொல்லவே மாட்டான். அது அற இங்கிலீஷ்ல உள்ள எல்லா முஸ்லீமும் காடுன்னு தான் பயன்படுத்தும், அல்லான்னு பயன்படுத்த மாட்டான். ஆங்கிலத்துல வாழ்ற முஸ்லீம் பூராவுமே அவன் அல்லாவை பத்தி குறிப்பிட்டு என்ன செய்வான், காடு காடுன்னு மொழிபெயர்ப்பான். ஏன்னு கேட்டா காடுங்கிறத அவன் கடவுளை தவிர மன்னருக்கோ ராஜாவுக்கோ சொல்லவே மாட்டான். நம்ம தான் என்ன பண்றோம், அதிகமா மனிதனை புகழ்றதுல கூடுனாளுக்கு நம்ம தான். தமிழ்நாட்டு மக்கள் தான் ஒருத்தனை தூக்குனா ஆகா ஓஹோன்னு எங்கேயோ தூக்கி வைக்கிறது யாரு? அந்த அளவுக்கு நம்மள்ட்ட நம்மள்ட்ட கலாச்சார மதிக்கிறோங்கிற பேர் நல்ல பண்பாடு தான். அந்த நல்ல பண்பாடுங்கிறது வந்து எங்க போயிடுது, கடவுளுடைய அந்தஸ்தை குறைக்கிற அளவுக்கு எல்லாம் போய் விட்டுருது. அதனால அந்த சொல்றோம். அதனால ஒரு கடவுள் இருக்கலாம், ஒரு கடவுளை நீங்க எந்த பாஷையில வேணாலும் சொல்லலாம். அந்த அல்லான்னு தான் சொல்லணும் அவசியம் கிடையாது. பரம்பொருளேன்னு சொல்லுங்க இறைவனை, தப்பு கிடையாது. படைச்சவனேன்னு சொல்லுங்க. நீங்க அல்லாங்கிற வார்த்தையை சொல்லுமாறலாம் இஸ்லாம் கட்டளையிடல. நீங்க பிரார்த்திக்கும் பொழுது எங்களை எல்லாம் படைத்தவனே அப்படின்னு சொல்றீங்க, நாங்க அல்லாதங்கிறோம், ரெண்டு ஒரு ஆள் தான். ஆனால் இன்னொரு வித்தியாசம் விளங்கிக்கணும், கடவுளுக்கு பெயர் தான் நிறைய இருக்கலாமே தவிர கடவுளே நிறைய இருக்கக்கூடாது. விளங்குதா? கடவுளை நிறைய கடவுள் வந்து பேரளவுல, உதாரணமா ஒரு ஆளை தந்தைங்கிறோம், ஒரு ஆளை மகன்கிறோம், ரெண்டு பேரையும் கடவுளுங்கிறோம். இது கடவுளுடைய பேர் மாறுதா கடவுள் மாறுறாரா? ஒருவர் தந்தைங்கிறோம், அவருடைய மகன் தான் இவருங்கிறோம், அவரும் கடவுளுங்கிறோம், இவரும் கடவுளுங்கிறோம். இது ஒரு ஆளுடைய ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ஆளா? ஆளே ரெண்டாவது வேற, அது தப்பு, அதை நியாயப்படுத்தக்கூடாது. கடவுளுக்கு பெயர் நிறைய இருக்கலாமே தவிர ஒரு ஆள் ஆம்பளை ஒரு ஆள் பொம்பளை, இதுவும் கடவுள் அதுவும் கடவுளுங்கிறோம். அது எப்படி பேர் மாற்றம் சொல்ல முடியும்? ஆள்ல மாறுது. இது வந்து ஆம்பளை கடவுள், இது பொம்பளை கடவுளுங்கிறோம். இது வயசான கடவுள், இது குழந்தை கடவுளுங்கிறோம். இது சின்ன கடவுள், இது பெரிய கடவுளுங்கிறோம். அப்ப இந்த கடவுள் வந்து ஒரு வடிவம் வேறையா இருக்கு. இப்ப உதாரணமா இப்ப நான் இருக்கிறேன், என்னுடைய தாய் என்ன மகன் கூப்பிடும், மகன் கூப்பிட்டாலும் நான் இப்படித்தானே இருப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன். என் மகன் என்னை தந்தைன்னு கூப்பிடுவாரு, அப்படி கூப்பிடும்போது என் வடிவம் மாறாது, நான் இப்படிதான் இருப்பேன். அவன் மகன் கூப்பிடுமா நான் இப்படித்தான் இருப்பேன், தந்தைன்னு கூப்பிடுவான் நான் இப்படித்தான் இருப்பேன், புருஷன்னு கூப்பிடுவான் நான் இப்படிதான் இருப்பேன். கூப்பிடுற ஆளை பொறுத்து என் வடிவம் மாறுமாண்டா மாறாது. உறவுதான் மாறுகிறதே தவிர வடிவங்கள் மாறுவது இல்லை. நீங்கள் வடிவம் மாறுவது வந்து உருவம் மாறுவதற்கு உள்ள வேறுபாடு நம்ம விளங்கிக்கிறோம். கடவுளுக்கு நிறைய வார்த்தைகளை சொல்லிக்கிறீங்க. படைச்சவனே, அள்ளி கொடுக்கிறவனே, வள்ளலே, அதுவே இது வேண்டி இறைவனை எவ்வளவுக்கு உங்களால் கடவுளை, இறைவனை, தெய்வத்தை புகழ முடியுமோ அந்த வார்த்தைகள்லாம் புகழுங்க. ஆளை மாத்திரக்கூடாது. ஆளு மாத்தாத வரைக்கும் தான் சரியா வரும். அந்த வகையில் இஸ்லாம் என்ன பண்ணுது, நிறைய கற்பிச்சிடாதீங்க. உங்களை அரபு மொழியில் அல்லாஹ்வை கூப்பிடுங்கன்னு உங்களுக்கு சொல்லவே இல்லை. இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா நிறைய கடவுளை கற்பிச்சிடாதீங்க. ஒரு கடவுள் தான். என்னுடைய தன்மைகள் மாறும். என்னுடைய தன்மைகள், நான் கோபக்காரனா இருப்பேன், வழங்குறவனா இருப்பேன், மழை இறக்கிறவனா இருப்பேன், படைக்கிறவனா இருப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் எந்த பண்பு பிடிச்சிருக்கோ அந்த பண்பு சொல்லி கேளுங்க. அதான் விஷயம். சரியா?